விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். பொலன்னறுவை லங்காபுர பிரதேச சபையினுடைய உறுப்பினர் ஒருவர், குறிப்பாக அதாவது திரண தொலைக்காட்சி உள்ளிட்ட பல சமூக நிறுவனங்களினுடைய உரிமையாளராக கடமையாற்றக்கூடிய திலித் ஜாவீர் அவர்களினுடைய கட்சியான சர்வஜன பலய சர்வஜன அதிகாரம் கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினராக கடமையாற்றக்கூடிய ஒருவர் வெள்ள நிவாரண சம்பவம் வழங்குகின்ற போது அல்லது வெள்ள நிவாரணம் வழங்குகின்ற சம்பவத்தின் போது ஒருவரை தாக்கி கொலை செய்திருப்பதாக வெளிவரும் செய்திகள் தொடர்பில் சில வெளிவந்திருக்கக்கூடிய உண்மையான தகவல்கள் மற்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் அவர்களோடு உறுதிப்படுத்திக் கொண்ட சில தகவல்களை வைத்து மிக முக்கியமான சில தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, சில தகவல்களை சமூக ஊடகங்களிலே காண கிடைத்தது. அதன் அடிப்படையில் முதலில் அதனை பார்ப்போம். சமூக ஊடகங்களில் இப்படி ஒரு கருத்தை காணக்கூடியதாக இருந்தது. லங்காபுர பகுதியினுடைய பிரதேச சபை உறுப்பினர் சமத் அவர்கள், அவர் ஒரு ஊடகவியலாளராக இருந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. சமாதான நீதவானாகவும் கடமையாற்றியிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கிறார். பின்னர் பிரதேச சபை உறுப்பினராக மாறியிருக்கிறார். அவர் நிவாரண மோசடியை தட்டி கேட்ட நபர் ஒருவரை அடித்து கொலை செய்ததாக சில தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த நேரத்தில் இலக்கம் 116 அல் ஹில்லாபுர தம்பால பொலன்னறுவை என்ற முகவரியில் வசிக்கக்கூடியவர் முகமது காசிம் அப்துல் சமத் என்பவர் இந்த கொலையோடு தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுகிறார் என்றும் சில தகவல்கள் வெளியாக இருந்தன. இதனைத் தொடர்ந்து போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நாங்கள் இது தொடர்பில் வினவினோம். அதன் போது அவர்கள் தெரிவித்திருந்தார்கள், கொலை சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த கொலை சம்பவம் தாக்குதல் காரணமாக இடம்பெற்றதா அல்லது வேற ஏதும் அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் திடீரென இடம்பெற்றதால் ஏற்பட்டதா என்பது தொடர்பில் பிரேத பரிசோதனைகளின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும் என்று தெரிவித்திருந்தார். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பிலே நாங்கள் தேடி பார்த்தபோது, அதாவது சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் குறித்த நபர் இப்போது நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். இந்த ஒளிப்பதிவு இடம்பெறுகின்ற போது நண்பகல் 12 மணி கடந்துவிட்டது. பெரும்பாலும் பிற்பகல் 1 மணி அளவில் இடைவேளைக்காக அவர்கள் வெளியே வருகின்ற போது அவர்களினுடைய சம்பவம் என்ன என்பது தொடர்பில் முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எதைவாறாக இருந்த போதிலும் நாங்கள் இப்போது தேடி பெற்ற சில தகவல்களின் அடிப்படையிலே எங்களுக்கு இன்னும் சில தகவல்களை மேலதிகமாக இதில் வழங்கக்கூடியதாக இருந்தது. அதாவது 25,000 ரூபாய் கொடுப்பனவு, அடிப்படை கொடுப்பனவு வழங்கப்படுகின்ற போது சுத்திகரிப்பு நடவடிக்கைகளுக்காக பிரதேச செயலாளரோடு ஒன்றிணைந்து அது தொடர்பான நடவடிக்கைகளை ஒருங்கிணைத்து கொண்டிருந்த போது அந்த இடத்திற்கு வருகை தந்த ஒருவர் தனக்கும் 25,000 ரூபாய் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இவர் பிரதேச செயலாளருக்கு உதவி கொண்டிருந்தார் என்றுதான் தெரிவிக்கப்படுகிறது. பிறகு அந்த 25,000 ரூபாவை கேட்டவர்களில் அந்த நபர் பிறிதொரு வீட்டில் தங்கியிருப்பதும், அவருடைய சகோதரியின் வீட்டில் தங்கியிருப்பதும், பின்னர் அந்த சகோதரிக்கு ஏற்கனவே அந்த பணம் கொடுக்கப்பட்டு விட்டது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. பிறகு தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள் கண்டிப்பாக அந்த இடத்தில் இடம்பெற்றிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. அதன் பின்னர் இருவரும் துரத்திச் செல்லப்பட்டதாகவும் அவர்கள் விரட்டிச் செல்லப்பட்டதாகவும் இது போன்ற தகவல்களும் வெளியாகி இருந்தன.
இந்த நிலையில் அந்த நபர் குறித்த வீட்டு பகுதிக்குள் செல்கின்ற போது இடையிலே வந்த, அதாவது தாக்குதலுக்குட்படுத்தப்பட்ட நபர், அவர் வேறொரு நபர், அந்த அதாவது துரத்தி செல்லப்பட்ட நபரினுடைய மைத்துனர், அவர் திடீரென வெளியே வந்தபோது அவரினுடைய உடம்பின் ஏதோ ஒரு பகுதியில் இவருடைய கையோ அல்லது ஏதோ தடுத்திருக்கிறது. அதன் காரணமாக திடீரென அவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டு அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது சம்பவத்தில் நிவாரணப் பணிகளை கேட்டு வந்தவர் அல்ல கொலை செய்யப்பட்டது. இடையிலே வந்த வேறொரு நபர் திடீரென இந்த சம்பவத்திலே சர்ச்சையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் தெரிய வருகிறது. ஆனால் இவைகள் போலீசாரால் உறுதிப்படுத்தப்படவில்லை. போலீசார் தெரிவித்த கருத்தை நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டு விட்டேன். இவர்கள் தெரிவித்த, அதாவது சில முக்கியமான அந்த ஊரினுடைய பிரமுகர்கள் தெரிவித்த கருத்துக்கள் இவை. ஆகவே சந்தேகத்தின் பேரில்தான், அதாவது இந்த கொலையோடு தொடர்புடையவர், அது என்றால் கொலை செய்து விட்டார் என்பதனை உறுதிப்படுத்த வேண்டியது நீதிமன்றத்தினுடைய பொறுப்பு. கொலையினுடைய சந்தேகத்தின் பேரில் தான் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். எனவே தேவையற்ற பிரச்சாரங்களை முன்னெடுக்காமல் சரியாக சில விடயங்களை ஆராய்ந்து அறிந்து சொல்வது எல்லோருக்கும் உசிதமாக இருக்கும். ஏனென்றால் கொல்லப்பட்டவரும் ஒரு முஸ்லிம் சகோதரர், இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டவரும் ஒரு முஸ்லிம் சகோதரர். அரசியல் வேறு விடயமாக இருக்கலாம். ஆனால் எனவே நாங்கள் இது தொடர்பில் பூரண அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். குறித்த அதாவது சர்வஜன பலய கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் திலித் ஜயவீர, அவருடைய பொலன்னறுவை மாவட்ட அமைப்பாளர்களாக இருப்பவர்கள் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரொஷான் ரணசிங்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினுடைய மகன் தஹம் சிறிசேன என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்துகிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.